சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் முதல் 15 நாள் 12ஆம் இடத்தில் கடகத்தில் இருக்கிறார். அடுத்த 15 ராசிக்கு வந்து ஆட்சி பெறுகிறார். அப்போ ஆகஸ்ட் 15 தேதிக்கு பிறகு இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் ராசிநாதன் ஆட்சி பீடம் ஏறுகிறார். இப்போ 12 மாதமும் சூரியன் ஆட்சிக்கு வருவதில்லை, ஒரு மாதம்தானே அங்கே இருக்கார். இப்போ அதனால் இந்த ஒரு மாதமும் சிம்ம ராசியில், அதாவது இந்த 15 நாள் நம்ம ஆகஸ்ட் மாத பலனை சொல்கிறோம். ஆகஸ்ட் 15 தேதிக்கு பிறகு 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரமாக கண்டிப்பாக சாதிப்பீங்க, சரித்திரம் படைப்பீங்க. உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் கைகூடி வரும் அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், அப்புறம் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், சொந்தமாக வந்து கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள், எதில் இல்லை பெரிய ஹை அத்தாரிட்டியாக இருப்பாங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட்டில் கூட ஒரு விஐபி போஸ்ட்டில் தான் இருப்பாங்க. அதுபோல் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோருக்குமே இப்போது நல்ல அற்புதமான காலகட்டம். உங்களுக்கு பாருங்கள், 3ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 11ஆம் இடத்தில் 11இல் குருவோடு இணைந்திருப்பது அற்புதமான காலகட்டம். இது வந்து இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சாதிக்க போகிறீங்க, சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, பெரிய கம்பெனிலாம் வச்சு நடத்துகிறவங்க, பெரிய லெவலில் தொழில், அதாவது தொழில் வர்த்தகம் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் நல்ல வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற பதவியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். மற்றபடி சனி 8ல் இருக்கிறதா நினச்சிக்காதீங்க, வக்ரமாக இருக்குது. அதனால் 7ஆம் வீட்டு பலனை தருவார். அஷ்டமத்து சனி பலன் கண்டிப்பாக இல்லை. ஆதலால் உங்களுக்கு 2 குடையவன் 12ல் புதன் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த தினம். ஆதலால் உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் பொருளாதாரத்தில் பெரிய வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, குலதெய்வ வழிபாடு செய்வீங்க.